ஆபிரகாம் கானானுக்கு வந்த பிறகு ஒரு பலிபீடத்தை கட்டினார். அவர் முதல் முதல்ல கட்டினாராம் அப்படின்னு அர்த்தம். அப்போ இன்னொரு பலிபீடமும் அவர் கட்டியிருக்கிறார். அவர் எங்க கட்டியிருப்பார் என்றால், இந்த பன்னிரெண்டாம் அதிகாரத்தை சரியா வாசித்த பொழுது கானான் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. ஆகவே அவர் எங்க போய்விட்டார்? எகிப்து. அங்க போயாவது கொஞ்சம் நல்லா இருந்தாரா அப்படின்னா, விசுவாசனின் நம்ம தகப்பன் அந்த நாட்டு தலைவர்கிட்டே பொய்யதான் சொன்னார். எகிப்துக்கு போய்விட்டான், பொய் சொல்ல ஆரம்பித்து விட்டான், உலகமாவே திரும்பி போயிட்டான். கர்த்தர் பார்த்தாரு, இவன் புறப்படும் போது ரொம்ப வேகமா புறப்பட்டான். ஆனா இப்போ சுகமா இருக்க கற்றுக்கொண்டு எப்படி சுகம் கிடைக்குது அங்க போய் தங்கிட்டான். கர்த்தர் பொறுமையா இருந்தார். ஆபிரகாம் ஒரு நாளுக்கு தெளிவடைஞ்சான். அவன் எழுந்து பிரயாணப்பட்டு போய் கானான் தேசத்திலே தான் முதல் முதல் கட்டின பலிபீடத்திலே கர்த்தரை தொழுது கொண்டான். அல்லேலூயா. இன்றைக்கு ஒரு சிலர் நீங்க உங்க ஆவிக்குரிய ஜீவிதத்தை ஆரம்பிக்கும் பொழுது ரொம்ப அழகா ஆரம்பிச்சிங்க, நேர்த்தியா ஆரம்பிச்சிங்க, கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தீங்க, ஜெபத்துக்கு முதலிடம் கொடுத்தீங்க, வேத வாசிப்பில முதலிடம் கொடுத்தீங்க, கர்த்தரை கனம் பண்ணுவதில் முதலிடம் கொடுத்தீங்க, பரிசுத்தத்துக்கு முதலிடம் கொடுத்தீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் ஊழியத்தை அறிவேன், நீ கொடுக்கிறது அறிவேன், ஆகிலும் உன் பேரிலே எனக்கு ஒரு குறை உண்டு, நீ முதல் முதல் கட்டின பலிபீடத்தை விட்டாய், ஆதி அன்பை விட்டாய். ஆதி அன்புனா ஃபர்ஸ்ட் லவ் அப்படின்னு சொன்னா நீங்க உடனே முதல் முதல் விசுவாசத்துக்குள்ள வந்தோமே அதை நினைக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் லவ்னா எப்படி பார்க்கணும்? ஹையஸ்ட் லவ். ஒரு ஆவிக்குரிய ஜீவிதத்திலே நாம் நெ-, மிக நெருங்கி இருந்த காலகட்டங்களை நினைத்து பார்க்கணும். அந்த காலகட்டத்தை அதை விட தாண்ட வேண்டுமே தவிர அதை விட்டு குறையக்கூடாது. உங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தை நீங்கள் சரியாய் நிதானித்து பார்க்க வேண்டும்.